Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ரேஷன் கடையில் பொருள் வாங்க போனால் ரீசெண்டாக வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரோட கைரேகை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரேஷன் கடை ஊழியர்கள்லாம் வந்து உங்ககிட்ட சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே கூட்டிகிட்டு போய் கைரேகை வச்சுருப்பீங்க. ஆனால் அப்படி வைக்கல அப்படின்னா உங்களோட ரேஷன் பொருட்களின் அளவு குறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கடை ஊழியர்கள் வந்து சொன்னதாக வந்து புகார் எழுந்த நிலையில் அதை விசாரித்ததில் என்ன ஒரு தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தற்போது 2.23 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறாங்க. இவர்களில் 34,793 ரேஷன் கடைகள் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரியும், இந்த குடும்ப அட்டை மூலம் 7,51,954 பயனாளிகள் பயன்பெறுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும், இதில் 6,96,47,407 பேர் தான் வந்து தங்கள் ஆதார் எண்ணை இணைச்சிருக்கிறாங்க ரேஷன் கார்டோட அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. ஒரே நாடு ஒரே குடும்ப அட்டை அப்படிங்கிற ஸ்கீம் மூலமா நீங்க எந்த ஒரு ரேஷன் கடையிலையும் பொருள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நிலையில இப்ப இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்க எல்லாருமே கைரேகை வைக்கணும், அப்பனாதான் வந்து உங்களுக்கு வந்து ரேஷன் பொருள் வழங்கப்படும், இல்லைன்னா அதன் அளவு குறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரேஷன் கடை ஊழியர்கள்லாம் சொன்ன காரணத்தினால இது குறித்து உணவுத்துறை அதிகாரியிடம் கேட்டபோது மத்திய அரசு முன்னுரிமை குடும்ப அட்டைகளின் பயனாளிகளின் விவரங்களை ஆண்டுதோறும் சரிபார்க்க அறிவுறுத்தியுள்ளனர். இதையடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதுக்காக தான் வந்து ரேகையெல்லாம் வைக்க சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இதை வந்து யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் அவங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்கள் விரல் விற்க வரல அப்படின்னா வீட்டுக்கே சென்று கைரேகையை பதிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், தேவைப்பட்டால் முகாம் நடத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் கம்பல்சரி வச்சாகணுமா அப்படின்னா கண்டிப்பாக வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் வந்து நீங்கள் கடைக்கு போகணுமா அப்படின்னா அது கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உங்களோட கைரேகையை ரேஷன் கடையில் உங்களோட குடும்பத்தோட சேர்ந்து வச்சிட்டிங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வைக்கல அப்படின்னா உங்களோட குடும்பத்தோட சேர்ந்து நீங்கள் போய் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப வச்சிடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.